டாக்டர் ராஜரத்தினம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை லைஃப்லைன் மருத்துவமனையோடு இணைந்து மகளிர்க்கான மார்பக புற்றுநோய் இலவச பரிசோதனை முகாம் சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்றது. டாக்டர் ராஜரத்ன மருத்துவ மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பில் மகளிர்க்கான இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை முகாம் மயிலாப்பூர் வெங்கடேச அக்ரஹாரம் தெருவில் நடைபெற்றது. லைஃப்லைன் மேலாண்மை இயக்குனர் மருத்துவர் ஜே.எஸ். ராஜ்குமார் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மகளிருக்கான இலவச புற்றுநோய் கண்டறியும் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு தனது ஆலோசனைகளை வழங்கினார். இந்த மார்பக புற்றுநோய் கண்டறியும் இலவச மருத்துவ முகாம்களில் கலந்து கொண்டு முதற்கட்ட பரிசோதனையை செய்து கொள்வதன் மூலம் பெண்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும் என்றும், இந்த மார்பக புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை எவ்வித வலியும் இன்றி மிக எளிமையான முறையில் செய்யப்படுவதாகவும், மார்பக புற்றுநோய் குறித்த முதல்கட்ட ஆய்வு சிகிச்சை முகாம் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வாரந்தோறும் நடத்தப்பட இருப்பதாக மருத்துவர் ஜே.எஸ். ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான நோய் தாக்குதலில் மார்பக புற்றுநோய் முதலிடத்தில் இருப்பதாகவும், பெண்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய இந்த நோயிலிருந்து மகளிரை காப்பாற்றுவதற்காகவே இந்த சிகிச்சை முகாம் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். மயிலாப்பூர் வெங்கடேஷ அக்ரஹாரம் பகுதியில் இந்த முகாமில் நடத்துவதற்கு தமது வீட்டினை வழங்கிய உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதர்களுக்கு தனது நன்றிகளை மருத்துவர் ராஜ்குமார் தெரிவித்துக் கொண்டார். இந்த முகாமில் 80 பெண்கள் மார்பக புற்றுநோய் கண்டறியும் இலவச ஆய்வு சிகிச்சையில் கலந்து கொண்டு இருவருக்கு புற்றுநோய் குறித்த அறிகுறிகள் இருப்பதாகவும், ஆனால் இந்த அறிகுறிகள் மற்றொரு ஆய்வின் மூலமாக மட்டுமே உறுதி செய்யப்படும் என தெரிவித்தார். இந்த மார்பக புற்றுநோய் குறித்த இலவச பரிசோதனை முகாமிற்கு தன்னார்வலர்கள் அதிகமானோர் தங்களது ஒத்துழைப்பை நல்கியதாகவும், பெண்கள் தங்களின் உடல்நலம் குறித்த இந்த பரிசோதனைக்கு மிக ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் என தெரிவித்தார். மார்பக புற்றுநோய் குறித்த இலவச பரிசோதனை முகாம் வாரந்தோறும் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட இருப்பதாக மருத்துவர் ஜே.எஸ். ராஜ்குமார் குறிப்பிட்டுள்ளார்.